அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளாளகுண்டம் கிராமத்தில் மக்கள் குடியிருப்பு பகுதியில் கோழி கழிவுகள் கொட்டுவதால் கடும் துர்நாற்றம், நோய் தொற்று பரவும் அபாயம். சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட வெள்ளாளகுண்டம் ஊராட்சியில் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் அங்குள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியின் அருகாமையிலும் கோழி கழிவுகள் மற்றும் பொதுமக்களிடையே சேகரிக்கப்படும் குப்பைகளை பொதுமக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதியில் கொட்டுவதால் கடும் துர்நாற்றம் வீசி வருவதால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் வேப்பலப்பட்டி பிரதான சாலையில் உள்ள கால்நடை மருத்துவமனை அருகில் மற்றும் புதுப்பட்டி சாலை ஓரத்தில் உள்ள திறந்தவெளி கிணற்றில் பாக்கு கழிவுகளை கொட்டுவதால் மேலும் சாலை ஓரம் இருக்கும் கிணற்றின் தடுப்புச் சுவர் அமைத்து விபத்துகள் ஏற்படாமல் இருக்கவும் அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பலமுறை துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு புகார் மனுக்கள் கொடுத்தும் செவி சாய்க்கவில்லை என கடுமையாக குற்றம் சாட்டி வருகின்றனர்.
அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000 குழந்தைங்க படிக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாம் தொற்று நோய் பரவ அபாயம் இருக்குது. அதே மாதிரி குடியிருப்பு இருக்கிற பக்கத்தில் கொட்டுறதுனால எல்லாத்துக்குமே தொற்று நோய் போகிற அபாயம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை வந்து சமூகம் இதை வந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுத்து எங்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கிணறு வந்து பயன்பாட்டில் இருக்கா, பாழடைஞ்சு இருக்கா?
இது வந்து கிணறு வந்து பயன்பாட்டில் இல்லை, பாலடைஞ்சு தான் கிடக்குது. இதை வந்து நான் பஞ்சாயத்து நிர்வாகிட்ட சொல்லியாச்சு. இது வந்து நீங்கள் வந்து தடுப்பு சுவர் அமைங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மூடுங்க, ஒன்று மூடுங்க, இல்லைனா தடுப்பு சுவர் அமைங்கன்னு கேட்டாச்சு. ஆனால் அவங்க வந்து இதெல்லாம் நாங்கள் பண்ண முடியாது, எங்கள்கிட்ட நிர்வாகத்தில் வந்து பணம் இல்லை, நாங்கள் இதை பாதுகாப்பு பண்ண முடியாது, நீங்கள் யாராவது வந்து நின்று பாதுகாப்பு பண்ணிக்கங்க, எங்களால் முடியாது அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. சுகாதாரத்துறை வந்து எட்டியே பார்க்கல, வெள்ளாளகுண்டம் பகுதியில் வந்து எட்டியே பார்க்கல. அதனால் வந்து இது இது பார்த்திங்கன்னா ஒன்று மூடுங்க, மூடுங்க, இல்லை தடுப்பு சுவர் அமைங்க. கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 குழந்தைங்க இங்கேருந்து மேலேருந்து வராங்க. இது வந்து வெள்ளாளகுண்டத்துலேருந்து புதுப்பட்டி கோயில் போகிற வழி. இதில் பார்த்திங்கன்னா 500லேருந்து 1000 குழந்தைங்க வராங்க. டெய்லியும் சாயங்காலமும் காலையிலையும் ஸ்கூலுக்கு வராங்க. அதே மாதிரி பெரியவங்க வராங்க. இதில் வந்து மழை பெஞ்சால் தண்ணி வரும். தண்ணி வரும்போது தடம் இது தண்ணி எதுன்னே தெரியாமல் கிணத்துல சரிஞ்சு விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உயிரிழப்பு நடக்கிறக்குள்ளே இதுக்கான ஒரு விடிவு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். இதை கொஞ்சம் எங்களுக்கு பார்த்து மூடி கொடுங்க. மூடி இதை வந்து செவுரு வச்சு கொடுங்க. மூடனா பத்தாது, இது வந்து தடுப்பு சுவர் அமைச்சு கொடுக்கணும். ஏன்னா மூடனாலும் அது மாதிரி மழை காலத்தில் வந்து தண்ணி இறங்கும். அப்போ வந்து காலு கையை வச்சா உள்ளே இறங்கிக்குவாங்க. தடுப்பு சுவரை அமைச்சு கொடுக்கணும்.
உங்கள் பேர்?
என் பேர் சக்திவேலுங்க. வெள்ளாளகுண்டத்துலேருந்து பேசுகிறேங்க. சமூக ஆர்வலருங்க. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம் இதுக்காக. ஆனால் எந்த ஒரு அதிகாரியும் எங்களுக்கு வந்து சரியான செவி சாய்க்கிறதில்ல. நாங்கள் ஒரு சமூக ஆர்வலராக செய்கிற போடுறோம், ஆனால் எங்களுக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி வந்து உங்கள் மக்களாகிய உங்களுக்கும் அதிகாரியாகிய உங்களுக்கும் நாங்கள் வந்து நேரடியாக தெரியப்படுத்துகிறோம். தயவுசெய்து எங்களுக்கு வந்து இதை வந்து நல்லது செஞ்சு கொடுங்க. எங்களுக்காக, எங்கள் ஊர் மக்களுக்காக நல்லது செஞ்சு கொடுங்க.